ஹாய், இன்றைக்கி வந்து மண்டே விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு சாதம் வடிச்சிட்டு வெண்டைக்காய் மட்டும் பொரியல் பண்ண போகிறேன். தயிர் சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அண்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது பார்த்தா எண்ணெய் வந்து காலி ஆகிடுச்சு, பக்கெட்லேயுமே இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு பிளிங்கிட்டில் எமர்ஜென்சிக்கு ஆர்டர் போட்டேன். Because ஃப்ளிப்கார்ட்டில் கிராசரிஸ் ஆர்டர் போட்டு ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்தது. அகைன் செகண்ட் ஆர்டர் போட்டு இதுவுமே எப்போ வரும்னு தெரியாமல் இருந்தது. பார்த்தா ரெண்டுமே ஒன்றா வந்துருச்சு. சரி ஓகே ஆயில் தானே அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். அண்டு இந்த ரெண்டு பக்கெட்டில் தான் வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது, அப்புறம் ரேண்டமாக எடுக்கிறதுன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து ரீஃபில் பண்ண வேண்டியது எல்லாமே தனித்தனியாக எடுத்து அதையுமே வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இதெல்லாமே ரீஃபில் பண்ணி வைக்கிற போதே வந்துட்டு நான் சைட் பை சைடு வந்து வெண்டைக்காய் பொரியலுமே தாளித்து விட்டுருந்தேன். அதுவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. சைட் பை சைடு வந்துட்டு தயிர் சாதம் தாளிக்கிறதுக்காக கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அதுவுமே வந்து தாளித்து ஃபுல்லாக வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். தயிர் சாதம் வந்துட்டு மதியம் ரொம்ப வந்து புளிப்பாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இலக்காவும் இருக்கும். அட் the same time வந்துட்டு உங்களுக்கு புளிப்புமே அதிகமாகாது. ஃபைனலாக லன்ச் வந்து பேக் பண்ணி அவருமே வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் இருந்த சின்ன சின்ன ஒர்க்லாம் வந்து பார்த்துருந்தேன். அந்த லிக்விட் வந்துட்டு ரீஃபில் பண்ண வேண்டியது அதுவுமே வந்து மாற்றிட்டு இந்த தடவை வந்து ஹென்கோ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனா அதான் வாங்கியிருக்கேன், அதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் எழிலுக்கு காரம் கம்மியாக ஒரே ஒரு மிளகா மட்டும் போட்டு சட்னி அரைச்சிட்டு அவன் வந்து வீடு தோசை கேட்டிருந்தான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிவிட்டு அவனுக்குமே வந்து டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் போச்சு.